கேரள மாநிலம் தேக்கடியில் உள்ள முல்லைப்பெரியாறு அணையில் தேசிய அணைகள் பாதுகாப்பு ஆணைய தலைவர் அனில் ஜெயின் தலைமையிலான 7 பேர் கொண்ட குழுவினர் ஆய்வு செய்து வருகின்றனர். அந்த காட்சிகளை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். மேலும் இது குறித்த விவரங்களை நமது செய்தியாளர் விக்னேஷ் வழங்க கேட்கலாம். விக்னேஷ், விவரங்கள்.
விக்னேஷ், பார்த்தோம்னா முல்லைப்பெரியாறு அணையில வந்து தேசிய அணைகள் பாதுகாப்பு ஆணைய தலைவர் அனில் ஜெயின் தலைமையில வந்து தற்போது கண்காணிப்பு குழுவினர் வந்து இன்றைய தினம் ஆய்வுப் பணிகளை மேற்கொண்டுட்டு வராங்க. தேனி, மதுரை, திண்டுக்கல், சிவகங்கை, ராமநாதபுரம் உள்ளிட்ட 5 மாவட்ட மக்களின் குடிநீர் ஆதாரமாகவும் விவசாயத்திற்கும் இந்த முல்லைப்பெரியாறு நீரானது உபயோகமாக உள்ளது. இந்த சூழல்ல வந்து இந்த முல்லைப்பெரியாறு அணையில நடந்து வரும் பராமரிப்பு பணிகளை கண்காணிப்பதற்காக உச்சநீதிமன்றத்தின் பரிந்துரைப்படி மத்திய நீர்வள ஆணைய தலைமை பொறியாளர் ராகேஷ் கல்லேட் தலைமையில வந்து மத்திய கண்காணிப்பு குழு அவர்களுக்கு உதவியாக துணை கண்காணிப்பு குழு என ஆய்வுப் பணிகளை மேற்கொண்டு வந்த நிலையில வந்து தற்போது புதிய இந்த அணைகள் பாதுகாப்பு குழு ஆணைய தலைவராக மத்திய நீர்வளத்துறை தேசிய அணைகள் பாதுகாப்பு ஆணைய தலைவர் அனில் ஜெயின் தலைமையில வந்து இன்றைய தினம் 7 பேர் வந்து புதிதாக குழுவை நியமித்து அவர்கள் வந்து ஆய்வுப் பணிகளை மேற்கொண்டு வராங்க. இதற்காக பார்த்தோம்னா இன்றைய தினம் முல்லைப்பெரியாறு அணையிலிருந்து படகுத்துறையிலிருந்து படகு மூலமாக சென்று அவர்கள் வந்து இன்றைய தினம் இந்த ஆய்வுப் பணிகளை மேற்கொண்டுட்டு வராங்க. இந்த ஆய்வு இன்று மாலை நிறைவு பெற்று மதுரையில் உள்ள தனியார் உணவக கூட்ட அரங்கில் வந்து இரு மாநில அதிகாரிகளோட இந்த ஆலோசனை கூட்டமாக நடைபெறுகிறது. இந்த குழு அமைக்கப்பட்டு இரண்டாவது முறையாக இன்று அணையில் ஆய்வுப் பணியை மேற்கொண்டு வராங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது.
விவரங்களுக்கு நன்றி விக்னேஷ்.
അതിലല്ല കേറണേ.
தமிழக அதிகாரி தான் வேணும்.
ஆமா, நினைக்கிறேன்.